ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நம்ம இப்போ வீட்டிலேயே நெய் காய்ச்சறது எப்படிங்கிறது தான் பார்க்க போகிறோம். இப்போ நம்ம மோர் சிலுப்பி அதில் வெண்ணெய் எடுத்துட்டு அதிலிருந்து நம்ம நெய் எப்படி காய்ச்சறதுங்கிறத பார்க்கலாம். இப்போ நம்ம விலைக்கு வாங்கினோம்னா 500 ரூபா 600 ரூபா செலவாகும். நம்ம வீட்டில் நம்மளே இந்த நெய் எப்படி தயார் பண்ணுறதுங்கிறத உங்களுக்கு ஈஸியாக காட்ட போகிறேன், பார்க்கலாம் வாங்க.
தினமும் நம்ம தயிர்லேருந்து இது போல் ஆடைகளை சேர்த்து வச்சுக்கலாம். ஒரு 4 நாள் சேர்த்துனாவே போதும். நாங்கள் தினமும் 2லேருந்து 3 லிட்டரு பால் வாங்கிறதுனால தயிர் உரைய ஊற்றி இது மாதிரி கெட்டியாக ஆடையை சேர்த்து வச்சுக்குவோம். அது 4 நாளைக்கு சேர்ந்த பின்னாடி இது போல் ஒரு பாத்திரத்துக்கு மாற்றிட்டு நான் மத்தில் தான் கடைவேன். தெரியாதவங்க மிக்சி ஜாரில் ஐஸ் கட்டி போட்டு அடித்தா வெண்ணெய் கிடச்சிரும். நான் இது போல் மத்தில் தான் சிலுப்பிக்குவேன். பாருங்கள், இப்போ ஓரளவுக்கு சிலுப்பிட்டேன். வெண்ணெய் கொஞ்சமாக வந்திருக்கு, திரும்பவும் சிலுப்பிக்கலாம். இப்போ நல்லா வெண்ணெய் உருண்டு வந்துருச்சு. இதை நம்ம அப்படியே கையில் ஒன்று சேர்த்திக்கலாம். கொஞ்சம் கொஞ்சமாக தள்ளி விட்டு உருட்டி ஒன்று சேர்த்திக்கலாம். இது போல் எடுத்து மோரை கொஞ்சமாக உருட்டி விட்டு வடிச்சிட்டு அதை ஒரு தண்ணி இருக்கிற பாத்திரத்தில் மாற்றிக்கலாம். நம்ம இந்த வெண்ணெயை தண்ணியில் நல்லா கழுவிட்டு தான் சேர்த்தி வைக்கணும். இல்லைன்னா அந்த பூஞ்சாலம் மாதிரி பிடிச்சிரும். நம்ம உடனே காய்ச்சுற மாதிரி இருந்தாலும் தண்ணியில் இது போகிற கழுவி தான் வைக்கணும். சேர்த்தி வச்சு 2 தடவை 3 தடவை சேர்ந்த பின்னாடி நம்ம வெண்ணெய் உருக்கிற மாதிரி இருந்தால் இது போல் நல்லா நம்ம தண்ணியில் வாஷ் பண்ணிவிட்டு ஒரு ஏர்டைட் கண்டெய்னரில் நம்ம சேர்த்தி வச்சுக்கலாம். ஏற்கனவே இது மாதிரி 2 தடவை சேகரித்து வச்சுட்டேன். இது 3வது தடவை. இன்றைக்கி நான் வெண்ணெய் உருக்கவும் போகிறேன். அதை உங்களுக்கு வீடியோ காட்டுறேன். இது ஒரு நாள் மோரில் சிலுப்பி வந்த வெண்ணெய். இது இன்னொரு நாள் மோரில் சிலுப்பி வந்த வெண்ணெய்.
எல்லா வெண்ணையும் நம்ம ஒன்றா எடுத்து திரும்பவும் ஒரு தடவை நம்ம தண்ணியில் வாஷ் பண்ணிட்டு தான் உருக்கணும். இப்போ தான் இந்த சேனல் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனும் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ உங்களுக்கு உடனுக்குடனே கிடைக்கும். இது மாதிரி நிறைய வீடியோஸ் நம்ம சேனலில் போஸ்ட் பண்ணியிருக்கோம். விருப்பம் இருக்கிறவங்க நீங்கள் இதில் போய் செக் பண்ணி பார்த்துக்கலாம். எண்ணெயெல்லாம் எடுத்தாச்சு. இப்போ மீதம் இருக்கிற மோர் பாருங்கள், வீட்டிலையே செஞ்சது கெட்டியாக இருக்குது. இதை நம்ம ஊற்றி சாப்பிட்றதுக்கும் வச்சுக்கலாம். இது கொலஸ்ட்ரால் ஃப்ரீ. நம்ம வெண்ணெயெல்லாம் எடுத்துட்டோம். சும்மா மோர் கலக்கி குடிக்கிறதுக்கும் யூஸ் பண்ணிக்கலாம். ரொம்ப அதிகமாக இருந்தால் மோர் மிளகா மோர் வத்தல் போடுறதுக்கு வச்சுக்கலாம். பாருங்கள், இப்போ நான் 3 தடவை சேர்த்த வெண்ணெய்ன்னு சொன்னேன். அதை வந்து திரும்பவும் நம்ம ஒரு தடவை இந்த மாதிரி தண்ணியில் வாஷ் பண்ணிவிட்டு அப்புறம்தான் உருக்கணும். இல்லைன்னா இங்கே கீழே அடியில் வந்து மோரெல்லாம் பிடிச்சி ஒரு மாதிரி இருக்கும். கொஞ்சம் வலுவழுப்பாகவும் இருக்குது. ஒரு வாரம் அந்த மாதிரி சேர்த்தி வச்சதுங்கிறனால இது மாதிரி நல்லா வாஷ் பண்ணிவிட்டு தண்ணியை சுத்தமாக வடிச்சிட்டு நம்ம ஒரு கடாய்க்கு அதை மாற்றிக்கலாம். நல்லா கொதித்து கொஞ்சம் வரும். பாருங்கள், அது எப்படின்னு காமிக்கிறேன். இப்போ எல்லா வெண்ணெயும் எடுத்தாச்சு. இப்போ இந்த பாத்திரத்தில் பார்த்திங்கன்னா நிறைய வெண்ணெய் இருக்கும். நான் இதுவும் வேஸ்ட் பண்ணாமல் அன்றைக்கி நம்ம சப்பாத்தி செய்கிறதுனால அந்த மாவு பிசையிறது இதே வாணலியில் போட்டு நான் பிசைஞ்சிருக்கேன். பாருங்கள், எண்ணெய் எதுவும் சேர்த்தாமல் இந்த வெண்ணெயில் பிசைஞ்சிருக்கேன். சப்பாத்தி ரொம்ப சாஃப்டாக வரும். இது மாதிரி நீங்களும் பண்ணி பாருங்கள். நம்ம எடுத்து வச்ச வெண்ணெயை அடுப்பில் வச்சுக்கலாங்க. அது அப்படியே உருகி வரட்டும். மெதுவாக முதல்ல கொஞ்சம் சிம்மில் வச்சுக்கலாம். ரொம்ப அடுப்பு தணல் கூட்டி வைக்க வேண்டாம். மிதமான தணலில் வச்சு வேக விட்டுக்கலாம். இது மாதிரி லேசாக கலந்து விடுங்க. ஏன்னா நம்ம என்ன கழுவி இருந்தாலும் மேலே கொஞ்சம் மோர் வந்து வரும். அந்த மோர் அத்தனையும் வற்றி வர வரைக்கும் நம்ம லேசாக கலக்கி விட்டுட்டே இருக்கணும். இல்லைன்னா பொங்கி வந்துடும். மாதிரி லேசாக குத்தி குத்தி உடச்சி வேக விடுங்க. மூடி எதுவும் போட்டு மூட வேண்டாம், அப்படியே திறந்தே இருக்கட்டும். பாருங்க, கொதித்து வெந்து வருது. இப்போ வந்து இது மேலே இருக்கிற இந்த இதெல்லாம் மோர், அது நல்லா சுண்டி வரணும். அந்த அளவுக்கு நம்ம காய்ச்சணும். இப்போ கொஞ்சம் தணல் கூட்டி வச்சுக்கலாம்.
பாருங்கள், இப்போ இந்த மோரெல்லாம் பிரிஞ்சு வந்து கொஞ்சம் நல்லா காஞ்சிருச்சு. இப்போவே வந்து நல்ல ஸ்மெல் வருது. வெண்ணெய் உருகி நெய்யாக மாறுது. அதனோட ஸ்மெல் கொஞ்சம் கொஞ்சமாக தெரியுது. இப்போ மேலே இருக்கிற அந்த மோரை அதுவே சுண்டவும் விடலாம், இல்லாட்டி எடுத்தும் விட்டுறலாம். இது போல் ஒரு பக்கம் காஞ்சிட்ருக்குது. நாம் இதுக்கு ஒரு சின்ன ஸ்வீட் செய்யறதுக்கு ரெடி பண்ணலாம். இது மாதிரி வேர்க்கடலை ஒரு சின்ன கப் அளவுக்கு எடுத்து வச்சுக்கலாங்க. அதையே நல்லா தோலை உரித்து வச்சுக்கலாம். பாருங்கள், அதுக்குள்ளே நெய் மணம் வருது. நல்லா உருகி ரெடி ஆயிடுச்சு. இப்போ இதுக்கு நம்ம போட்டு இறக்கறதுக்கு முதல்ல 2 கருவேப்பிலை கொத்து சேர்த்தணும். அதை கொஞ்சம் ஈரம் இல்லாமல் நம்ம எடுத்து ரெடி பண்ணி வச்சுக்கலாம். கருவேப்பிலையும் போடலாம், முருங்கைக்கீரையும் போடலாம். கருவேப்பிலை போட்டால் நெய் நல்லா மணமாக இருக்கும். இப்போ ஓரளவுக்கு நெய் மணம் வந்துருச்சு. நல்லா மோரெல்லாம் வற்றி வந்துருச்சு. நம்ம இப்போ கடைசியாக இறக்கறதுக்கு ரெடி ஆகிட்டோம். கருவேப்பிலை போட்டுக்கலாம். 2 கொத்து உருவாமல் அப்படியே கொத்தோடு போட்டுக்கலாம். ஏன்னா நம்ம திரும்ப இது எடுத்துற போகிறோம். போட்டுட்டு ஒரு நிமிஷத்துலேயே நம்ம வந்து அடுப்பை ஆஃப் பண்ணிக்கலாம். கருவேப்பிலையை போட்டு ஒரு நிமிஷத்தில் நீங்கள் அடுப்பை ஆஃப் பண்ணிக்கலாம். அவ்வளோதாங்க, வீட்லேயே மணக்க மணக்க நெய் ரெடி ஆயிடுச்சு. இதை நம்ம அப்படியே எடுத்து ஆற விட்டுக்கலாம். பாருங்கள் எவ்வளோ சூப்பராக வந்திருக்குன்ட்டு. நம்ம ஒரு ஸ்வீட் செய்யலான்னு சொன்னோம்ல, அது ஆறுறக்குள்ளே இதை பார்த்துக்கலாங்க. இந்த வேர்க்கடலை கூட நம்ம 2 கைப்பிடி அளவுக்கு, இப்போ நான் அதை ஒரு ஃபேன் காற்றுல தான் ஆற விட்டுருக்கேன். நான் உடனே அந்த ஸ்வீட்டும் செய்ய போகிறேன். இதை ஆறுன பின்னாடி நம்ம சில்வர் பாத்திரமாக இருந்தால் உடனடியாக நம்ம வடித்து ஊற்றி வச்சுக்கலாம். பிளாஸ்டிக் கண்டெய்னர் அந்த மாதிரினா நல்லா ஆறுன பின்னாடி தான் மாற்றணும், இல்லைன்னா உருகிரும். நான் இப்போ சில்வர் பாத்திரத்தில் மாற்றுறேன். இது நம்ம வடிகட்டிலையும் வடிச்சுக்கலாம். இந்த மாதிரி வடித்து தெளிஞ்ச பின்னாடி அந்த தெளிஞ்ச நெய்யை இந்த மாதிரி சேகரிச்சுக்கலாம். நான் இப்படி மேலே வடித்து தான் ஊற்றுறேன். ஏன்னா அடியில் இருக்கிற அந்த பருபருன்னு இருக்கிற நெய்யை வந்து நம்ம இப்போ ஸ்வீட் செய்கிறதுக்கு யூஸ் பண்ண போகிறோம். இது எடுத்து வடித்து ஊற்றுறதுக்கு பதிலாக நான் இந்த மாதிரி எடுத்து ஊற்றுறேன். இந்த மெத்தட் உங்களுக்கு பிடிச்சிருந்தா நீங்கள் இதை ஃபாலோ பண்ணுங்கள். இல்லைன்னா நீங்கள் வடிகட்டி ஒரு ஜன்னி வச்சு வடிச்சுக்கலாம். இப்போ நான் எல்லா நெய்யையும் மாற்றிட்டேன். மீதம் கொஞ்சமாக இருக்கிறது நம்ம தினம் யூஸ் பண்ணுற சின்ன கப்புக்கும் மாற்றிக்கிறேன். இப்போ நம்ம ஸ்வீட் செய்யறதுக்கு பத்தலைன்னா அதை யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ இங்கே பாருங்கள், இந்த சட்டியில் இருக்கிற மீதம் இருக்கிற நெய்யில் தான் நம்ம ஸ்வீட் செய்ய போகிறோம். வாங்க அது எப்படி செய்கிறதுன்னு பார்த்துக்கலாம். நம்ம எடுத்து வச்ச வேர்க்கடலை கூட 2 கைப்பிடி அளவுக்கு வறுகடலை, இது வறுத்தது வறுக்காது எது வேணாலும் சேர்த்திக்கலாம். 2 கைப்பிடி அளவுக்கு வறுகடலையும் 4 ஏலக்காவும் சேர்த்திக்கலாம். இது கூட நம்ம தேவைக்கு ஏற்ப நாட்டு வெல்லம் சேர்த்திக்கலாம். நாட்டு சர்க்கரை நான் ஒரு கரண்டி அளவு சேர்த்திருக்கேன். இதை அப்படியே ஒரு மிக்சி ஜாருக்கு மாற்றி பல்ஸ் மோடில் நல்லா அரைச்சி எடுத்துக்கலாம். அதுக்குள்ளே நம்ம இங்கே இருக்கிற கருவேப்பிலையெல்லாம் எடுத்து வச்சுக்கலாம். அந்த கருவேப்பிலையோடு சேர்ந்து அந்த லட்டு செஞ்சாலும் நல்லா தான் இருக்கும். ஒரு சிலருக்கு பிடிக்காது, எங்கள் குழந்தைங்களுக்கு பிடிக்காதுங்கிறதுனால நான் அதை எடுத்து வச்சுட்டு இப்போ அரைச்சி ரெடி பண்ணிட்டேன். அதை அப்படியே அந்த சூட்டோடு இருக்கிற வாணலியில் அப்படியே கொட்டிக்கலாங்க. திரும்ப சூடு பண்ண வேண்டியதில்லை. இதை நல்லா கொட்டிட்டு அது கொஞ்சம் சூடாக இருக்கிறதுனால ஒரு சின்ன கரண்டியில் முதல்ல கலக்கி விட்டுக்குங்க. கை பொறுக்கிற சூட்டுக்கு வந்த உடனே சின்ன சின்னதாக அது லட்டு பிடிச்சிக்கலாம். இது ரொம்ப ரொம்ப ஈஸியாக செய்கிற ஒரு ஸ்வீட்டு, ஹெல்த்தியான ஸ்வீட்டும் கூட. நம்ம நெய் காய்ச்சும் போது கண்டிப்பாக குழந்தைங்களுக்கு இது மாதிரி செஞ்சு கொடுக்கலாம். இப்போ கை பொறுக்கிற சூடு வந்துருச்சு. நான் அதை லேசாக பிசைஞ்சிட்டு லட்டு பிடிச்சிக்கிறேன். நீங்களும் இது மாதிரி செஞ்சு பாருங்கள், கண்டிப்பாக உங்களுக்கு பிடிக்கும், குழந்தைங்களுக்கும் பிடிக்கும். டேஸ்ட்டுக்கு நான் நாட்டு சர்க்கரை சேர்த்திருக்கேன். உங்களுக்கு சர்க்கரை தான் பிடிக்கும்னா நீங்கள் சர்க்கரையே சேர்த்தி அடிச்சுக்கிடலாம். பாருங்கள் எவ்வளோ அழகாக வந்துருச்சுன்ட்டு. இதை அப்படியே வேறு ஒரு பிளேட்டுக்கு நம்ம மாற்றிக்கலாம். எல்லா மாவையும் லட்டு பிடிச்சிக்கலாங்க. இதை வந்து நிறையா நம்ம பிடிக்கிற மாதிரி இருந்தால் பிடிச்சி ஒரு ஏர்டைட்டு கண்டெய்னரில் மாற்றி ஸ்டோர் பண்ணி வச்சிட்டோம்னா ஒரு மாதம் கூட கெடாமல் இருக்கும். நான் சொல்லி கொடுத்த மெத்தடில் நீங்களும் நெய் காய்ச்சி பாருங்கள். வீடே மணக்கிற நெய் நீங்களே உங்கள் கைப்படவே செஞ்சுக்கலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கு நிறைய நிறைய ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் Muhil Dhana சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you friends.